நீலகிரி மாவட்டம் முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமில் விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. வளர்ப்பு யானைகள் அனைத்தும் மாயாற்றில் குளிக்க வைக்கப்பட்டு பின் அலங்காரம் செய்யப்பட்டு மாலை அணிவித்து அலங்கரிக்கப்பட்டன. பின்பு யானைகள் முகாம் வளாகத்தில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டு கோவில் முன்பு கிருஷ்ணன் மற்றும் பொம்மி ஆகிய இரு வளர்ப்பு யானைகள் துதிக்கையை உயர்த்தியும் துதிக்கையால் மணியாட்டியபடி கோவிலை சுற்றி வந்து இரு கால்களையும் தூக்கி பிளறி மண்டியிட்டு விநாயகரை வழிபட்டது. பின்பு கோவில் முன்பு அணிவகுத்து நின்றிருந்த யானைகளுக்கு ஒவ்வொன்றாக பிளறியபடி விநாயகரை வழிபட்டன. இதனை சுற்றுலா பயணிகள் வியப்புடன் ஆர்வத்துடனும் கண்டு ரசித்தனர். கோவிலில் பூஜைகள் நடைபெற்று பின்பு உணவு மடத்திற்கு வளர்ப்பு யானைகள் அழைத்து வரப்பட்டன. இங்கு யானைகளுக்கு தர்பூசணி, வெல்லம், கரும்பு சத்தான உணவுகள் வழங்கப்பட்டது. தெப்பக்காடு யானைகள் முகாமுக்கு வருகை புரிந்திருந்த சுற்றுலா பயணிகளுக்கு இனிப்பு, பொங்கல் மற்றும் சுண்டல் வழங்கப்பட்டன. யானைகள் முகாமில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழா பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.